Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்னடா ஜோதிட விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ அக்டோபர் மாதம் நடந்துகிட்ருக்குல்ல, இந்த அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி இந்த ஆண்டில் தீபாவளி பண்டிகையானது வரப்போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஏழாவது மாதமான ஐப்பசியுடைய மூன்றாம் நாள். அதே போல் அன்னைக்கு கிழமை வந்து திங்கட்கிழமை. ஆக்சுவலி இந்த டைம் தீபாவளி ஐப்பசியில் ஃபஸ்ட்டே வந்துருச்சு. எப்பயுமே ஐப்பசி நடுவில் இல்லைனா கடைசியில் வரும். இந்த டைம் ஐப்பசியில் மூன்றாம் தேதி அன்னைக்கு தீபாவளியானது வந்துருச்சு. அதுவும் திங்கட்கிழமை வந்துருச்சு. ஸோ இந்த தீபாவளி இந்த வருடம் சாதாரணமாக இல்லை என்பது சொல்லப்படுது. சாதாரணமாக இல்லைன்னா அப்புறம் வேற என்ன அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்க. சாதாரணமாக இல்லைன்னா அப்புறம் வேற என்னன்னு கேட்குறீங்களா? நூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி தீபாவளியில் ஒரு யோகமானது உருவாக போகுது. அந்த யோகத்துடைய பெயர் ஹன்ஸ் ராஜயோகம் என்று சொல்லப்படுது. அந்த ராஜயோகம் உருவாகிறதுனால எல்லாருக்குமே வந்து தலையெழுத்து மாறப்போகுது. அதில் பர்டிகுலராக இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. என்னது டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது? அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த மூன்று ராசியில் உங்கள் ராசி இருந்ததுன்னா என்ன மாதிரி டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிங்கிற ரகசியத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்மளுடைய வேத ஜோதிடத்தின்படி நவக்கிரகங்கள் இருக்குல்ல, அதனால தான் நம்ம வாழ்க்கையில் தாக்கங்கள் வந்து ஏற்படுகிறது. நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. அதுவும் இந்த கிரகங்கள் உருவாகக்கூடிய யோகங்கள் வந்து இன்னும் சிறப்பான தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில் உண்டாக்குது. வேத நாட்காட்டியின்படி இந்த ஆண்டின் தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு வர இருக்கு. இந்த தீபாவளி பண்டிகைக்கு முன்னாடி தேவர்களுடைய குருவாக கருதப்படக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்குள்ள அதிசாரமாக நுழைய போறாரு. இதன் காரணமாக ஹன்ஸ் ராஜயோகம் உருவாகுது. அதுவும் இந்த ராஜயோகமானது சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பின் தீபாவளி நாளில் உருவாகுது. இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே காணப்படும். தீபாவளி நாளில் இந்த ராஜயோகம் நீடித்திருப்பதால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறீங்க.
இதன் விளைவாக வருமானத்தில் கணிசமாக லாபம் உயர்வும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். அதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகுது. மேலும் சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். இப்போது தீபாவளியில் உருவாகக்கூடிய ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் என்பதை சொல்ல போகிறேன். அந்த ராசி உங்கள் ராசியாக இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் உருவாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரங்களுக்கு உருவாக போகுது. கடகம் ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் உருவாகுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு முதல் வீட்டில் தான் அன்ஸ் ராஜயோகம் உருவாக போகுது. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இனிமேல் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும், மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். கடின உழைப்புக்கான பலன் இந்த தீபாவளியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். வணிகர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் ஈஸியாக உங்கள் கைக்கு கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் இனிமேல் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிவடையும். வாழ்க்கை துணையோடு உறவு இனிமையாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் நல்ல பலன்களை வந்து பெறுவீங்க. எதிர்பாராத பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். மொத்தத்தில் இந்த தீபாவளி உங்களுக்கு சரவெடியான அதிர்ஷ்ட தீபாவளி என்று சொல்லலாம். கடகராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ராஜயோகம் எந்த ராசிக்கு உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உருவாகுது. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ராஜயோகம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி ராஜயோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசிக்கு பத்தாவது வீட்டில் குருவால் அஞ்ச் ராஜயோகம் உருவாகுது. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அலுவலகத்தில் பெரிய பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். அந்த பதவி உயர்வு பொறுப்புகளெல்லாம் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அலுவலகத்தில் நீங்கள் தான் நம்பர் ஒன்றாக செயல்பட முடியும். தலைமைத்துவமான திறன்களானது உங்களுக்குள்ளே இருந்து வெளிப்படும். அந்த தலைத்துவமான திறன்களை மேம்படுத்திக்க இன்னும் நீங்கள் நிறைய முயற்சி பண்ணணும். முடிவெடுக்கக்கூடிய திறன்கள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். கண்டிப்பாக அந்த திறன்களுக்கு நிறைய நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கோங்க.
பணியிடத்தில் கூட உயர் அதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடைய முழு ஆதரவு கிடைக்கும். அதனால் எந்த ஒரு பொறுப்புகளையும் சரியாக பயன்படுத்திக்க பாருங்கள். தொழிலதிபர்களுக்கு கூட நல்ல லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. நிதி நிலையில் கூட நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். நிறைய பணத்தையும் உங்களால் சேமிக்க முடியும். காதல் வாழ்க்கை இனிமையாக உங்களுக்கு மாறும். திருமண வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேம்படும். தந்தையுடன் உறவு சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கும் இந்த தீபாவளி டபுள் டபாக்காகவாக இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்களை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு விருச்சக ராசிக்காரங்களுக்கு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்க இப்போ உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி விருச்சக ராசியில் பிறந்த நேயர்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் தான் அஞ்ச் ராஜயோகமானது உருவாக போகுது. ஆக்சுவலி உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தினால இந்த தீபாவளியிலிருந்து அதிர்ஷ்டத்தோடு நீங்கள் பிரகாசிக்க போகிறீங்க. ஆக்சுவலி உங்களுக்கு ஆன்மீகத்தில் மனதில் நாட்டமானது அதிகரிக்கும். வேலை தொடர்பாக நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்களை தரும். குடும்பத்தினருடன் உறவு வந்து இனிமையாக இருக்கும். பணிபுரியக்கூடிய உங்களுக்கு நல்ல தீபாவளிக்கு பின் புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். அந்த பொறுப்புகளெல்லாம் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கினீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. தொழிலதிபர்களுடைய கடின உழைப்பு இருக்குல்ல, அதுக்கான பலன் இப்போது கிடைக்கும். மாணவர்கள் கூட போட்டி தேர்வுகளில் ஈடுபட்டிங்கன்னா நல்ல வெற்றியை பெறுவீங்க. ஸோ மாணவர்கள் போட்டி தேர்வுகளில் ஈடுபடலாம். மெயினாக புதிய பொறுப்புகள் வழங்கப்படும் போது அது வேணான்னு சொல்லாமல் அதை ஏற்றுக்க பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கை கூடும். தொழிலதிபர்கள் கூட உங்கள் கடின உழைப்பை வந்து இப்போ நீங்கள் போடும்போது கூட்டாளிகள் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் நிறைய அதிர்ஷ்டமானது வரும். மெயினாக உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கூட இதுக்கு முன்னாடி பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள் எல்லாமே இப்போ விலகும். மொத்தத்தில் உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமானது நிறைய இருக்குது. அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகக்கூடிய இந்த தீபாவளி ராஜயோகத்தில் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் டபுள் ஜாக்பாட் அடிக்க போகுது. ஸோ மற்ற ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் டபுள் ஜாக்பாட் இருக்குது. அதனால் இந்த மூன்று ராசிக்காரங்க உங்களுக்கான ஜாக்பாட்டை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதாவது நல்லா கண்ணு திறந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ தீபாவளி ராஜயோகத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை இந்த மூன்று ராசிக்காரங்க தெரிஞ்சிருந்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த தாள்களை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த முக்கியமான ராஜயோகம் பெறுவதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தோள்களை தெரிந்து கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.